நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் நான் என்ன சொல்ல வரேன், என்னவாயிற்று பாஜகவோடு வலுக்கட்டாயமாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம ஆதரவு தெரிவிக்க என்னவாயிற்று? என்ன சாதிக்க போறீங்க? நீங்க எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தாலும் பாஜக வெற்றி வர செய்ய முடியுமா தமிழகத்துல?
ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து பாஜக கூட்டணியில இருக்கிறாங்களே.
ஆமா, பாஜகவோட கூட்டணி வச்சு என்ன சாதிக்க போறீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வியா. பாஜக எத்தனை சதவீத வாக்குகள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? தினகரன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்கள் நீங்க அனைவரும் 3 பேரும் ஒன்றிணைந்து ஒரு 5 இடத்தை வெற்றி பெற்றால் உங்களுக்கு பெருமைதான், உங்களை சார்ந்து இருக்கும் பெருமைதான். எனத்துக்காக போய் பாஜகவோட அடிமையாகி உட்கார்ந்துருக்கீங்க? அதை நினைக்கிற போதுதான் என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறேன் உங்களுக்கு.
நீங்க சொல்ற மாதிரி அப்போ ஏபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்காரா?
கண்டிப்பா அவர் தனித்து விட்டுருக்காரு. சும்மா பேருக்கு ரெட்டலை சின்னம் இருக்கு, கட்சி எங்கிட்ட இருக்கு, கட்சி அலுவலகம் எங்கிட்ட இருக்கு, மேல்மட்ட நிர்வாகி ஒரு 2000 பேர் வச்சிருப்பியா, 3000 பேர் வச்சிருப்பியா, ஓட்டு போறதுக்கு உனக்கு ஆள் இல்லையே. இப்ப சொல்றேன் நானு, நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களுக்கு இந்த சின்னத்தை மட்டும் திருப்பி அழிச்சிட்டா, உழவன் சின்னத்தை திருப்பி கொடுத்த இரண்டாவது இடத்தை தக்க வைப்பார்கள் நாம் தமிழர் இயக்கம். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ்ராஜ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு theni karnan அவர்கள். முதலாவது அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தினேஷ், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கோம் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தினேஷ்.
இப்போ ரீசெண்டா நடந்த இந்த நிகழ்ச்சிகள்ல, அதாவது ஒரு பாஜக பொதுக்கூட்டத்துல வந்து ஓபிஎஸ் பேசிட்டு இருக்கும் போது கே பி ராமலிங்கம் இடையில அவர் பேச்சை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசினதுல ஓபிஎஸ் வந்து அவமானப்படுத்தப்பட்டாரா?
கண்டிப்பா நம்ம அதால தொலைக்காட்சியில பார்க்க முடிஞ்சிச்சு, லைவாவே பார்க்க மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். ஏன்னா நாங்கெல்லாம் ஒன்னா பயணிச்சவங்க தானே. இன்னைக்கு நாங்கள் அணி அணியா பிரிஞ்சிருந்தாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், அம்மாவினுடைய செல்லப்பிள்ளை, அதே போல சின்னம்மாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம். இடையில 1008 குழப்பங்களை உண்டு பண்ணாங்க தீய சக்திகள். அப்படி இருந்தாலும் இன்றைய சூழலில் போய் அலையா விருந்தாளியா ஒரு இடத்துல போய் நின்று அவமானப்படுவதை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மன வருத்தம், மனவேதனை இருக்கிறது. நான் கடக்கூடிய ஒரு தொண்டனாக, அதிமுக தொண்டனாக அந்த மனநிலையத்தை உங்ககிட்ட சொல்ல வரேன். ஏன்னா நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்க ஒரு திராவிட இயக்கத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முன்னாள் முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சர், அவருக்கு அங்க மரியாதை இல்லை. அதுக்கடுத்தபடியா ஒரு திராவிட கொள்கையை கொண்ட எல்லாரும் எதிர்த்து நின்றாலும் சுயேட்சையில் நின்று குக்கர் சின்னத்தை வெற்றி பெற்று ஒரு தனிமறி ஒரு மனிதனை வந்தாரு. ஆர்கே நகர்ல திரு டிடிவி தினகரன் தனி ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை அவர் தனியே நின்று எலெக்ஷன் சந்திச்சிருக்காரு போன நாடாளுமன்ற தேர்தல்.
அப்படிப்பட்ட இந்த இருவரும் போய் அந்த இடத்துல அப்படின்னா ஒரு கிளைக்கழகமே இல்லாத ஒரு இயக்கத்தினுடைய தலைவர்கள் மத்தியிலே அவருடைய அவல நிலையை பார்க்கும் பொழுது இவர் தினகரன் கூனி குறுகி உட்கார்ந்திருக்கிறார். ஏன்னா அவருடைய மரியாதையே வேற. நான் அவருடைய இயக்கத்தில் இல்லாட்டி கூட சில காலங்கள் பயணித்தது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மரியாதையான ஒரு நபர் இன்னைக்கு அந்த வரிசையிலே கூனி குறுகி அமர்ந்திருக்கிறார். இதை நினைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மனவேதனை அடைகிறேன். அதுல நான் மட்டுமல்ல, அவர்களை நம்பியிருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் நிர்வாகிகளும் ரொம்ப மனவேதனை. வெளியில சொல்ல முடியல, நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும் திரு TTV தினகரன் அவர்களுக்கும் நான் என்ன சொல்ல வரேன், என்னவாயிற்று பாஜகவோடு வலுக்கட்டாயமாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம ஆதரவு தெரிவிக்க என்னவாயிற்று? என்ன சாதிக்க போறீங்க? நீங்க எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தாலும் பாஜக வெற்றி பெற செய்ய முடியுமா தமிழகத்துல? முடியாது. ஏன்னா தமிழகம் என்பது ஜாதிவாத கட்சி வெற்றி பெற முடியாது, மதவாத கட்சி வெற்றி பெற முடியாது. இது ஒரு திராவிட நாடு. திராவிட கட்சிகளுக்குத்தான் மாற்றி மாற்றி இவங்க வந்து வாய்ப்பளிப்பாங்க. அதை தெரிஞ்சும் கூட என்னவாயிட்டு நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு தினகரன் சொல்றாரு. நிபந்தனையே அவங்க வரா, அதுதான் கூப்பிடாம இவங்களா இவங்களா போய் உட்கார்ந்தது மாதிரி இந்த மேடையில உட்கார்ந்து மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் தம்பி. அது என்னை மட்டுமல்ல பாதித்தது, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டன் அத்தனை பேருக்கும் அந்த பாதிப்பு உண்டு.
பிஜேபியோட இந்த பொதுக்கூட்டங்களை நீங்க ஏன் வந்து மத சார்பான ஒரு கூட்டமாவே பாக்குறீங்க? இதுக்கு என்ன காரணம்?
முதல்ல அந்த கூட்டத்துல இன்றைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாஜக 10 ஆண்டுகள்ல எத்தனை சாதனைகள் செய்திருக்கு, இனி எத்தனை சாதனை செய்ய காத்திருக்கு, அதைத்தான் அதுல பேசணும். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கடவுள்களை பற்றியும் மதத்தை பற்றியுமே அதை பேசினாரு. அந்த ஒரே அவருடைய உரை நிகழ்த்ததை நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்கணும், நீங்க பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து பாஜகவினுடைய ஆட்சி காலகட்டத்துல எத்தனை சாதனைகள் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கேன் அப்படின்னு அதை எடுத்து உரைக்கலாம். அதுதான் வந்து ஒரு அரசியல் மேடை. இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு மத வழிபாட்டு பொதுக்கூட்டம் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால இது மதவாத சக்தி தானே, வேற என்ன இருக்கு? அவங்களுடைய கொள்கை என்ன? மதவாதம், இந்து ராஷ்டிரியம், ஒரு கட்சி ஆட்சி முறை, இங்க இந்து தான் ஆளணும், இந்து தான் வாழணும், அவங்களோட கொள்கை அதுதான். அப்ப அவங்களுக்கு என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கும், அவங்க மைக்கு பிடிச்சா எப்படி பேசுவாங்க நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படின்ற போது தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ரொம்ப நெருக்கமா சொந்த பந்தமா மாமை மச்சன் தான் பழகிட்டு இருக்கோம். இங்க யாரும் வந்து பாகிஸ்தான் முஸ்லீம் இங்க வரல, இங்கிலாந்து யாரும் கிறிஸ்டின் வரல, இங்கிலாந்து பிரிட்டிஷ் இருந்து யாரும் கிறிஸ்தான் இங்க வரல. எல்லாம் அவங்க மனசுக்கு பிடிச்சது மதம் மாறி நிக்கிறாங்க, ஆண்டு ஆண்டு காலமா மதம் மாறி நிக்கிறாங்க. ஆகவே எங்களுடைய சொந்த பந்தங்கள் தானே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு மதவாத மத வெறியை உண்டு பண்ணி அரசியல் பண்ணி அதுல வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. அதனாலதான் அம்மா அவங்க உயிரோடு இருக்கும் போதே முற்றுப்புள்ளி வச்சாங்க பாஜகவுக்கும் தேமுதிகவுக்கும் அதே போல பாமகவுக்கும். இனிமேல் இனி இந்த இயக்கம் இருக்கும் வரை இந்த 3 பேர்ட்டுமே கூட்டணி வைக்க மாட்டேன். பொதுவா வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன், ஜாதிவாத சக்தியோடும் பாஜகவோடு கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க.
அந்த விஷயத்தை இவர்கள் கடைபிடிக்காதனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய அவமானம். அவரு திரு ஓபிஎஸ் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. யாரை பத்தி பேசிருக்காருன்னு மோடி அவர்களை பற்றி பெருமையா பேசிக் கொள்ளும் போது மைக் பறிக்கப்படுது, அவமானப்பட்டு வர்றாரு. அதுக்கு அடுத்தபடியா ஒரு ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தான் அவரு. என்னை பற்றி என்ன நினைச்சா நினைச்சு போட்டு திரு டிடிவி தினகரன். ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆளுமையுள்ள தலைவர், ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். தமிழகம் முழுக்க கிளைக்கழகம் தொட்டு மேல்மட்ட நிர்வாகி வரை வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஒரு மூலையில 10ஓடு 11 உட்கார வச்சதுல அது உண்மையில ஏத்துக்க முடியாது தம்பி.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி டிடிவி தினகரனுக்கும் சரி ஓபிஎஸ்க்கும் ஒரு நல்ல மரியாதை நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து பாஜகவுல கூட்டணியில இருக்கிறாங்களே.
ஆமா, இல்ல ஒரு விஷயம், பாஜகவோட கூட்டணி வச்சு என்ன சாதிக்க போறீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. என்ன சாதிக்க? பாஜக எத்தனை சதவீத வாக்குகள் தமிழ்நாட்டுல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நோட்டாவுக்கு பின்னாடி போன பாஜக தானே ஆர்கே நகர்ல, அது தினகரனுக்கு தெரியுமில்ல. ஒரு 2% வாக்காவது இருக்குமா? கிளைக்கழகம் இருக்கா தமிழகம் முழுக்க பாஜகவுக்கு? அப்ப எந்த நம்பிக்கையில நீங்க பாஜக கூட்டணி போறீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்க தொடர்ச்சியா என்ன சொல்லி வரோம், தினகரன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும், தினகரன் அவருக்கு தமிழ்நாடு முழுக்க கிளைக்கழகம் இருக்கு. சரி, தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்கள் நீங்க அனைவரும் 3 பேரும் ஒன்றிணைந்து ஒரு 5 இடத்தை வெற்றி பெற்றால் உங்களுக்கு பெருமைதான், உங்களை சார்ந்து இருக்கும் பெருமைதான். எனத்துக்காக போய் பாஜகவோட அடிமையாகி உட்கார்ந்துருக்கீங்க? அதை நினைக்கிற போதுதான் என்னுடைய முகநூல் பதிவை பார்த்து நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறேன் உங்களுக்கு. அவங்க என்ன சூழ்நிலையை போயிருக்க நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் அரசியல்ல பொறுத்தளவுக்கு கொள்கை கோட்பாடு கண்டிப்பா வேணும். அம்மா ஒதுக்கி வச்சுட்டாங்க, மக்கள் ஒதுக்கி வச்சுட்டாங்க, பாஜக உள்ள வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்க எதனால போய் அப்படி இருக்கிறீங்க? இருந்தும் கூட உங்களுக்கு மரியாதை கிடைச்சிருக்கா? இல்லையே. ஜான் பாண்டியனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை திரு டிடிவி தினகரன் கிடையாது, ராமதாஸுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை திரு ஓபிஎஸ் கிடையாது. அப்புறம் என்ன மையத்துக்கு அங்க போய் கூட்டணி சேர்ந்திருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
ஓகே, இப்ப பாமக பாஜக இந்த கூட்டணி வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ பொதுவா பேசிட்டு இருக்காங்க. இது வந்து வருகின்ற இந்த தேர்தல்ல அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா?
பொதுவாவே அதிமுகவுக்கு பின்னடைவு தான். ஏன்னா அதிமுகவினுடைய வாக்கு வங்கி தான் குழம்பி போய் நிக்குது, மூணா பிரிஞ்சு நிக்குது. யாருக்கு வாக்களிப்பு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை முழுமையா நம்புறதுக்கு அதிமுக தொண்டர்கள் விரும்பல. அதே போல எடப்பாடி பழனிசாமியை நம்பி வாக்களிக்க பொதுமக்கள் விரும்பல அப்படின்னு அது தொடர்ச்சியா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் கொடுத்துட்டே வராங்க எல்லா தேர்தலையும். போன சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி இந்த நாடாளுமன்ற தேர்தல், அதே உள்ளாட்சி தேர்தல், அதே ஒரு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், எல்லா தேர்தல்களையும் எடப்பாடி பழனிசாமி தலைவராக ஏத்துக்கல யார? தொண்டர்கள். அதே போல பொதுமக்கள் அவர் மேல அனுதாபம் காமிக்கல, நீ நல்ல தலைவர் இல்லைன்னு பொதுமக்கள் சொல்றாங்க. அதிமுக ஒன்னும் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, கட்சியில வரமாட்டாங்க, வாக்களிக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் அவங்களும் ஏத்துக்கல. அப்படின்ற போது பாதிப்பு ஆரம்ப கட்டத்திலிருந்து அதிமுகவுக்கு பாதிப்பு தான், இப்ப மட்டும் இல்ல. இப்ப இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்ததுனால பாதிப்பெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஆரம்ப கட்டத்திலிருந்தே பாதிப்பு. எடப்பாடியும் ஓபிஎஸ் ஒன்றிணைந்து இருக்கும் போதே பாதிப்பு தான். மக்கள் விரும்பாத தலைமை, தொண்டர்கள் விரும்பாத தலைமை. அதைத்தான் தொண்டர்கள் அனைவருமே கோரிக்கை வச்சாங்க. உங்களை எல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க, இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க யாருன்னு தெரியாது, 4-5 வருஷத்துக்கு முன்னாடி
யாரு ஓபிஎஸ் தெரியாதுன்னு சொல்றாங்களா, ஏபிஎஸ் தெரியாதுன்னு சொல்றாங்க?
எடப்பாடி பழனிசாமி 10-20 அமைச்சர், அவர் ஒரு அமைச்சர், அவ்வளவுதான். திடீர்னு முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆக்கி விட்டதாரு சின்னம்மா அவங்க. அப்படின்ற போது அவங்களை யாருன்னு தெரியாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டு தான் தோண்டி தரமா நான் தான் தலைவர்னு சொல்லிட்டு இருக்கும்போது மக்கள் விரும்ப மாட்டேங்கிறான், தொண்டர்கள் விரும்ப மாட்டேன்றாங்க. இவ்வளவு பெரிய ஒரு சுயநலவாதியா பதவிக்காக அப்படின்னு. அப்ப அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களை வளர்த்து விட்டு உங்களை வாலிபமாக்கி உங்களை அரியணையில் அமர வச்ச அந்த சின்னம்மாவோட ஆலோசனை கேட்டிருந்தா யாருடைய ஆலோசனை நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம குடும்பம் இது அதிமுக என்ற ஒரு மாபெரும் குடும்பத்துல அண்ணன் தம்பி பிரச்சனை தானே. அப்ப தாய் பேச்ச கேட்டு ஒற்றுமையா இருந்தா குடும்ப முன்னேற்றம் தானே. அதுதான் இவர்கள் இதுவரைக்கும் செவி சாய்க்காத காரணம். அதுதான் இவருடைய சுயநலம் தான். அந்த சுயநலம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு, ஓபிஎஸ்க்கும் இருக்கு, தினகரனுக்கு இருக்கு. அப்ப இவர்கள் இந்த 3 பேருமே சுயநலத்தை விட்டு பொதுநலமா சிந்திச்சிருந்தா இன்னைக்கு பாஜக காலில் விழுகணும் அவசியமே கிடையாது சார்.
நீங்க சொல்ற மாதிரி அப்போ ஏபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்காரா?
கண்டிப்பா அவர் தனித்து விட்டுருக்காரு. சும்மா பேருக்கு ரெட்டலை சின்னம் இருக்கு, கட்சி எங்கிட்ட இருக்கு, கட்சி அலுவலகம் எங்கிட்ட இருக்கு, மேல்மட்ட நிர்வாகிகள் இருப்பாங்க. மேல்மட்ட நிர்வாகி ஒரு 2000 பேர் வச்சிருப்பியா, 3000 பேர் வச்சிருப்பியா, ஓட்டு போறதுக்கு உனக்கு ஆள் இல்லையே, கொடி பிடிக்க ஆள் இல்லையே. கூட்டத்தை வேணா சேர்க்கலாம், மாநாடு நடத்தலாம், ஏதோ நடத்தலாம், பணம் இருந்தா எல்லாம் நடக்கும். அந்த வாக்குச்சாவடியில போய் ஓட்டு போறான் பாரு, அவை வேணும், அப்பதான் நீ அதிகாரத்துக்கு வர முடியும். அதை சிந்திக்க மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. தினகரனுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருந்தும் கூட எதனால பயந்து தனிச்சு நிக்க வேண்டியதானே. தென் மாவட்டங்கள்ல உங்களுக்கு சோர்ஸ் அதிகமா இருக்கு, நீங்க தனிச்சு நிக்கலாம்ல, நின்று உங்களை நிரூபிக்கலாம்னா அவரும் பயந்துட்டு போய் சரணகதி அடைகிறாரு பாஜகவோடு. ஓபிஎஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட ஆதரவு இருக்கு, அவரும் போய். அப்ப அதுதான் சொல்றேன், அதிமுக தொண்டை பூரா மனவிருக்க காரணகர்த்தா யாரு? இந்த 3 பேரும் தான், இந்த சுயநலவாதிகள் தான் சொல்றேன்.
ஓகே, இது எதுக்கு, என்ன காரணத்தினால இவங்க 3 பேர் வந்து ஒரே மனநிலையில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் பதவி ஆசைதான். தான் ஒரு தலைவர், தான் ஒரு தலைவர், தன்னை தலைவராக வளர்த்து விட்டது யாரு? முதல்ல ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்கிறார் மாணவர்களுக்கு. அவர் கலெக்டரா போனாலும் சரி, ஆசிரியரை பார்க்கிற போது 10-20 வருஷம் கழிச்சோ 30 வருஷம் கழிச்சோ அந்த படித்து அந்த கற்பித்த அந்த ஆசிரியரை பார்க்கும் போது அவர் மாணவனுடைய மனநிலையாத்தான் அவங்க பார்ப்பாங்க, பெரிய அதிகாரியா இருந்தாலும். அப்ப ஏன் தன்னை மறக்கிறீங்க? நீங்க தன்னை மறந்து ஏன் இருக்கிறீங்க? நாங்க தான் தொடர்ச்சியா குரல் கொடுத்தோமே, சின்னம்மாவை சந்திங்கள், சின்னம்மாவை சந்திங்க. சின்னம்மாவை சந்திச்சு ஆலோசனை பெற்றிருந்தா நீங்க எடப்பாடி பழனிசாமி எப்பயும் தனித்து விட்டப்பட்டவர் தான், அதை பத்தி பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி நாங்க 3 பேரும் ஒற்றுமையா இருந்தாலே எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
கண்டிப்பா நாங்கள் ஒரு 10 இடத்தை வெல்லுவோம், எங்களுக்கு அவ்வளவு ஆதரவு இருக்கு. ஏன் இவங்க அதை உணரல? அதுதான் மிகப்பெரிய மன வருத்தமா இருக்கு.
நீங்க சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி வந்து தனித்து விடப்பட்டாரு, அவர் மக்களுக்கே தெரியாத ஒரு நபரா தான் இருந்தாரு, அவ்வளவு அறிமுகம் இல்லை அப்படின்னு. ஆனா மதுரையில நடந்த அந்த அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி இருந்தாரு. அது பெரிய லெவல்ல வந்து மக்களால பேசப்பட்டுச்சு, தமிழ்நாட்டு மக்களால பெரிய வரவேற்பெல்லாம் பெற்றிருந்துச்சு. இப்படி தெரியாத ஒரு நபருக்கா இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்க போகுது, ஒரு மாபெரும் மாநாடு?
என் ஊரு தேனி தான். மதுரைக்கும் தேனிக்கும் கரெக்டா 1 hour travel தான். மதுரையில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். நான் அந்த மாநாடுல கலக்கல, ஆனா நடந்த விஷயங்கள் பூரா எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது மதுரையில மாநாடு நடத்தின, மதுரைக்குள்ள நடத்தல, மதுரை அவுட்டூர்ல நடத்தினாங்க. ஏன் காரணம்னா மதுரைக்குள்ள நுழைஞ்சா அங்க பிரச்சனை, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அந்த மக்கள். அப்படி இருக்கும்போது மதுரை அவுட்டூர்ல ஒரு மாநாடு நடத்தினார். எப்படி நடத்தினார்னா, கொங்கு மண்டலத்திற்கு இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலையிலிருந்து கூட ஏன் லேபர் எல்லாம் லீவு விட்டு பஸ்ஸுகளை ஏற்றி கொண்டு வந்து வச்சாங்க. அதே மாதிரி இங்க தேனி திண்டுக்கல் இங்கிட்டுல பூரா இருக்கக்கூடிய கூலி தொழிலாளரை கொண்டு போய் கூட்டினாங்க. அது மாநாடு. சரி, அந்த கூலி தொழிலாளர் கூட உருப்படியான ஒரு சாப்பாடு போடல. அப்பயே ஒரு பேர் வந்துருச்சு, புளிச்சோறு பழனிசாமின்னு பேரு பட்டாச்சு விட்டாங்க. அந்த மேடையிலே சொல்லிட்டாங்க, சாப்பிட்டவங்க பூரா மயங்கி மயங்கி விழுகிறான், புளிச்சோறு பழனிசாமி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. என்ன மாநாடு நடத்தி என்ன செஞ்சுட்டாரு? அந்த மாநாடு வெற்றியில முடிச்சு மிகப்பெரிய ஒரு சங்கடத்துல முடியலையா? அது பணம் இருந்தா எதுவும் செய்யலாம் தம்பி. அது மக்கள் விரும்பி வரணும், தொண்டர்கள் விரும்பி வரணும் அந்த இடத்துக்கு. நீங்க வலுக்கட்டாயமா கூட்டு வந்தீங்க, வலுக்கட்டாயமா கூட்டு வந்து ஒருவேளை சாப்பாடு இல்லைங்க.
சோ மக்கள் விரும்பாத ஒரு தலைவர் தான் இல்லையா? மக்கள் விரும்பாத ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா ஒரு 2000 3000 பேர் மட்டும் அவரை புரட்சி தமிழன் புரட்சி தமிழன் எடப்பாடியார் எடப்பாடின்னு சொல்லிக்கிட்டா போதுமா? தொண்டை சொல்லணும், தொண்டை சொல்லணும், தொண்டை மனசுல நினைக்கணும். நீங்க சொல்லக்கூடிய புரட்சி தமிழன் தொண்டை மனசுல இடம் பெறணும். அதுதான் இல்லையே. என்ன காரணம்னா தொண்டர்களை மதிக்காம மேல்மட்ட நிர்வாகிகள் மட்டும் இருந்தா கட்சியை கையில் எடுத்துடலாம்னு ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்ததுனால எடப்பாடி பழனிசாமி மக்கள் ஆதரவு இல்லாம, தொண்டர்கள் ஆதரவு இல்லாம, கூட்டணி கட்சி கூட அவரை மதிக்காம இருக்கு. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, கூட்டணி கட்சி கூட அவரை நம்பி பயணிக்க தயார் இல்லை. என்ன காரணம்? மக்கள் ஆதரவு இல்லை, தொண்டர்கள் பிளவுபட்டு கிடக்காங்க, இவரை நம்பி போனா நம்மளும் தோத்து போவோம் அப்படின்னு எந்த ஒரு கட்சியும் கூட்டணி வைக்க தயார் இல்லை. மன்சூர் அலிகானை தவிர அவரே வேண்டாம்னு வெளியே போயிட்டாரா? ஒரு கட்ட பேச்சுவார்த்தை வெளியே போயிட்டாரா அவரு? அப்படி சூழ்நிலையில எடப்பாடி கம்பெனி ஓடிக்கிட்டு இருக்கும் போது என்ன ஒரு பாதிப்பு? இவங்க போய் சேராம தனியா நின்றாலும் அவர் ஜெயிச்சிட போறாரா? இல்லையே. எடப்பாடிக்கு தோல்வி தோல்விதான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா இப்ப சேர்ந்திருக்கிற பாஜக கூட்டணியும் மிகப்பெரிய தோல்விதான். என்ன காரணம் அப்படின்னா, ஓட்டை பிரிக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்களும் பிரிச்சு பாஜகவுக்கு வித்துறீங்கன்னு வைங்களேன், தினகரனும் ஓபிஎஸ் சேர்ந்து திமுக அதாவது எந்த ஒரு செலவினம் இல்லாம வெற்றி பெற்று போவது அனைத்து தொகுதியிலும். அப்ப இந்த திமுகவுடைய வெற்றிக்கு வழிவகுக்கிறாரு முதல்ல எடப்பாடி பழனிசாமி, இரண்டாவதாக அண்ணன் தினகரன், மூன்றாவதாக ஓபிஎஸ். இவங்க தானே.
அப்ப இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
சரி, நீங்க சொன்னீங்க பாஜக அந்த கூட்டணி கட்சிகளே இவரை வந்து மதிக்க மாட்டுது அப்படின்னு சொல்றீங்க, இபிஎஸ் மதிக்க மாட்டுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இபிஎஸ் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மோடிக்காக வடபழனி கோவில்ல நேர்த்தி கடன் செலுத்திக்கிட்டு தங்க தேர்லாம் இழுத்திருக்காரு.
மோடிக்காக
தங்க தேர் இழுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நான் என்ன சொல்ல வரேன், மோடிக்காக அவர் தங்கத்தேர் இழுத்தாரா, அது இல்ல வேற எதுக்கு இழுத்தாரா, அடுத்த முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு கனவுல தங்கத்தை இழுத்தா நம்மளுக்கு தெரியாது. அது அதிகாரப்பூர்வமா நம்ம சொல்ல தெரியாது, நம்மளுக்கு தெரியாத ஒண்ணு சொல்ல முடியாது. அவர் தான் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எங்களுடைய அணிக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை, கதவு அடைக்கப்பட்டோன்னு முடிஞ்சு போச்சு. அதான உண்மை. ஓ, தனிப்பட்ட விஷயத்துல கூட மோடியை விரும்பலாம். தனிப்பட்ட ஒரு பாரத பிரதமர் தானே அவரு. என்ன விரும்பினாலும் மக்கள் எடப்பாடி பழனிசாமி விரும்பல, அதுதான் என்னுடைய பதிலா இருக்கு. பொதுமக்கள் விரும்பல, தொண்டர்கள் விரும்பல. நீங்க வேண்டாம் யாருக்கு வேண்டி தேர் இழுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோடிக்கு இழுங்க, இல்ல அமெரிக்கா ஜனாதிபதிக்கு இழுங்க, யாருக்கு இழுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. மக்கள் உங்களை விரும்பல, தொண்டர்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயார் இல்லை, வேலை செய்ய தயார் இல்லை. பணம் இருந்தா 10 செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த பணம் எல்லாம் வாக்குச்சாவடிக்குள்ள போகும்போது வராது. நீங்க என்ன செலவழிச்சாலும் சரி, வாக்குச்சாவடியில போய் ஓட்டு போடுற போது அந்த மனநிலை உங்க மேல வராது.
ஓகே, இப்போ அந்த மனநிலை வந்து இபிஎஸ் மேல வராது. அப்போ வேற எந்த கட்சிகள் மேல வரும்?
ஆமா, கண்டிப்பா திமுகவுக்கு வழிவகுத்துட்டாங்க, அதுல எந்த மாற்றமே இல்லை. இரண்டாவது இடத்தை தக்க வைப்பது எடப்பாடி அணியா அல்லது பாஜக கூட்டணி, அது கிடையாது. இரண்டாவது இடத்தை நான் இப்ப சொல்றேன் தம்பி, இப்ப சொல்றேன் நானு, நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களுக்கு இந்த சின்னத்தை மட்டும் திருப்பி அழிச்சிட்டா, அந்த உழவன் சின்னத்தை திருப்பி கொடுத்த இரண்டாவது இடத்தை தக்க வைப்பார்கள் நாம் தமிழர் இயக்கம். அதுல எந்த மாற்றம் இல்லை. இவர்களுக்கு இந்த கூட்டணிக்கும் அதே போல எடப்பாடிக்கும் அந்த தகுதி இல்லை. இரண்டாவது இடத்தை தக்க வைக்க திமுக வெற்றி வரும். இரண்டாவது இடத்தை தக்க வைக்கக்கூடிய வல்லமை சீமானுக்கு இருக்கிறது. அந்த சின்னத்தை திருப்பி கொடுக்கணும். அதுலயும் சதி நடக்குது.
எது இந்த விவசாய சின்னத்தை திருப்ப கொடுத்துட்டா?
திருப்பி அவங்க சின்னத்தை அவங்களுக்கு கொடுத்தாச்சு. கண்டிப்பா இரண்டாவது இடத்தை தக்க வைக்க வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்க இந்த கூட்டணியும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி.
எதன் அடிப்படையில் இப்படி சொல்றீங்க? எது
எதன் அடிப்படையில நான் ஒரு வேட்பாளர் இருந்தேன் போடி தொகுதியில போன சட்டமன்ற தேர்தல். அப்ப என்னுடைய நான் நின்ற அந்த தொகுதியில நாங்க கூட செலவு பண்ணோம், உழைச்சோம். நான் நின்ன தொகுதியிலே இந்த 16,000 ஓட்டு வாங்கினாரு ஒரு வேட்பாளர் நாம் தமிழர். ஒரு தொகுதியில 18,000, ஒரு தொகுதியில 20,000, ஒரு தொகுதியில 25,000. அப்ப 6 தொகுதிக்கு எவ்வளவு ஓட்டு வாங்குறான்னு பாருங்க. எங்க தேனி மாவட்டத்துல, தேனி மாவட்டத்துல 4 தொகுதிங்க. இப்ப நாடாளுமன்றத்துக்கு 2, மதுரையிலிருந்து 2 எடுப்போம், 6 தொகுதி ஆயிருது. சோழ வந்தான் உசிலம்பட்டி அப்படின்னு, புரியுதுங்களா? இந்த 6 தொகுதியில அவங்களுடைய வாக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க. ஒரு 1,20,000 1.30 வந்துருமா? ஒரு வேட்பாளர் வாங்கினாலே இரண்டாயிரத்தை தக்க வச்சிடறாங்கல்ல. தொகுதி வாரியா அவங்களுக்கு 15,000 இருந்து 20,000 வாக்குகள் இருக்கு நாம் தமிழர் சீமானுக்கு. அது யாருக்கு இல்ல? ஓபிஎஸ்க்கு இருக்கா, தினகரனுக்கு இருக்கா, பிஜேபிக்கு இருக்கா? இல்லையே. அப்ப இரண்டாவது இடத்தை தக்க வைக்கக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்கு? நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கா இல்லையா? அதைத்தான் கள நிலவரத்தை சொல்றேன். நான் அந்த கட்சி இல்ல, நான் அந்த கட்சியில் இல்ல. ஆனா கள நிலவரத்தை உண்மை சொல்லி ஆகணும் உங்ககிட்ட.
முதலாவது இடத்தை தக்க வைப்பது யார் அப்படிங்கிறது நீங்களே சொல்லிட்டீங்க. அது உண்மையில்
ஆமா, எங்களுடைய பிளவு என்பது அது வந்து வாய்ப்பளிச்சுட்டோம். நாங்க வழி கொடுத்துட்டோம்ல, பெரிய தார் சாலை அமைத்து விட்டோம் திமுகவுக்கு. அவங்க டாரஸ் வண்டியை கூட வச்சு போகலாம், அந்த மாதிரி ஒரு சாலை அமைத்து விட்டோம். எப்பவும் நீங்களே வெற்றி பெறுங்க அப்படின்னு. அதனால எங்களை விரும்பாதவர்கள் அதிமுக வாக்காளர்களே சீமானுக்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்க இந்த வட்டம். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க வந்து திமுக ஒரு காலத்துல வாக்களிக்க மாட்டாங்க. சீமானு கூட ஓட்டு போட்டுருவோம்டா, ஆனா திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு அவங்களுடைய வாக்குல அவங்க ஜெயிச்சிருவாங்க.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தம்பி, நன்றி நன்றி.